வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா சோனாலிகா டிராக்டர் பற்றி தாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டாப் ஸ்பீட் சைடு டிராக்டர்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்பீடு வந்து போகும், கார் மாதிரி இருக்கும் ஓட்டுறதுக்கு. ஏன்னா ஒரு கார் போகிற வேகத்துக்கு போகுங்க. லோடிங்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் செம்ம சூப்பராக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா வீல் ஸ்பீடெல்லாம் கெப்பாசிட்டிலாம் ரொம்ப ரொம்ப அதிகங்க அந்த வண்டியில். அதனால் டாப் ஸ்பீடு போகும். இழுவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு கலப்பை இருந்தாலும் சரி, கொக்கி கலப்பை இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து லிவர் மேலே கை வைக்காமல் ஓட்டலாங்க. டர்ன் டர்ன் ரேடியஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லிவர் மேலே கையே வைக்க தேவையில்ல, அந்தளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் வரும். வண்டி பார்த்து ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா வண்டி எந்த ஒரு அதிர்ச்சி அதிர்வும் கிடையாதுங்க, ஸ்மூத்தாக இருக்கும் ரொம்ப ரொம்ப. இதோட ஸ்டேரிங் பொசிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய மாடலில் பார்த்தீங்கன்னா சர்பஞ்ச் மாடலே கொடுத்துருப்பாங்க. வண்டி ஓட்டுறதும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதோட ஸ்பேர் பார்ட்ஸும் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அதே இப்போ புது இப்போ வர புது வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ டூயல் கிளச்சாக மாற்றிட்டாங்க. டூயல் கிளச் ஆப்ஷனோட கொடுத்துட்டாங்க. பேலர் ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுவும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் சென்சிங்கோடு கொடுத்துட்டாங்க. அது ஒரு பெனிஃபிட்டு. இது வந்து வண்டியோட ரீவேல்யூஷன் பார்த்தீங்கன்னா வண்டியோட க அதாவது எல் எந்த வண்டியாக இருந்தாலுமே வண்டி நல்லா இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு சேர்த்து தாங்க விற்கும். அதனால் வந்து நீங்கள் ரீவேல்யூஷன் வந்து எல்லா வண்டியும் வண்டி நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்கும். விழுப்புரம் அந்த சைடு அந்த ஏரியாவிலாம் இதெல்லாம் கரும்பு லோடு, லோடிங்கோட டிப்பர் ஓட்டுறதுக்கு தான் இதெல்லாம் பயங்கரமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டாப் ஸ்பீடு வீல் ஸ்பீடு வந்து டாப் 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 லெவலில் இருக்கனால உங்களுக்கு ஒரு ஹை ஸ்பீடு ரோடு ரன்னிங்லாம் பக்காவாக இருக்குங்க. ரோடு ரன்னிங் பொறுத்த வரைக்கும் சோனாலிகா தான். எந்த வண்டி இதோட போட்டி போட்டு ஓட்டவே முடியாது, அந்தளவுக்கு இது பயங்கர ஸ்பீடு போகும். ஃப்ரண்ட்டு லிஃப்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி ஃப்ரண்ட்டு தூக்கவே தூக்காதுங்க. ஏன்னா ஃப்ரண்ட் வெயிட் வந்து அதிகம் இந்த வண்டியில், அதனால் ஃப்ரண்ட்டு தூக்கவே தூக்காது. உங்களுக்கெல்லாம் பழைய சோனாலிக்காலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹெவி மெட்டீரியலாக இருக்குங்க. இந்த ஆயில் லீக்கேஜு அந்த மாதிரி சில்லற வேலை பேக்கிங் இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி வந்து பக்காவாக இருக்கும். வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப அதிகங்க. ஏன்னா ஹெச்பி வந்து நாற்பத்தஞ்சு வருது, ஐம்பது வரும். உங்கள் இன்ஜின் கெப்பா நாற்பத்தஞ்சு ஹெச்பி இருந்தாலும் இதோட வண்டி இன்ஜின் பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்ற வண்டி கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வண்டியோட நீளம் வந்து இது ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால் ஒரு டர்ன் ரேடியஸ்லாம் கட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா பிரேக் அடிச்சு தான் திருப்புற மாதிரி இருக்கும். ஹீட்டிங் இஷ்யூஸ்னே ரொம்ப அதிகமாக இருக்காது. நம்ம எவ்வளோ நேரம் ஓட்டினாலும் ஹீட்டிங் ப்ராப்ளமே வராதுங்க. அந்தளவுக்கு ஒரு இன்டர் இன்டர்நேஷ்னல் டெக்னாலஜியில் வந்து மாடிஃபிகேஷன் பண்ணியிருப்பாங்க. அதுவும் பழைய சோனாலிக்காவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்காவாக இருக்குங்க ஓட்டுறதுக்கு. ஒரு ஃபுல் டே ஓட்டினாலுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு பழைய மாடலோ பிடிச்சது, பழைய மாடல் தான் எனக்கு சோனாலிகா பிடிக்கும் அப்படின்னா அதெல்லாம் வாங்கி நீங்கள் செகண்ட் ஹேண்டில் கிடைச்சாலோ சூப்பராக இருக்கும் வண்டியெல்லாம் ஓட்டுறதுக்கு.
சோனாலிகா வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான வண்டி தான். ஸோ உங்களுக்கு கிடச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். வண்டி நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாங்க. வண்டி பொறுத்தவரைக்கும் நல்லாயிருக்கும். வண்டி மெயின்டெனன்ஸ் பக்காவாக பண்ணி வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வண்டி சூப்பராக இருக்கும். சரி, ஓகேங்க. சேனல் வீடியோ பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்க. நன்றிங்க.